ஓம் சரவணபவா.
நாம் வாழும் வாழ்க்கையில் ஆண் மனமும் பெண் மனமும் இருமனம் ஒன்று சேர்வதன் பெயர்தான் திருமணம் என்று சொல்லப்படுகின்றன. அதற்கு இருமணம் என்று தானே சொல்ல வேண்டும். ஆனால் திருமணம் என்ற பெயர் சொல்லப்படுகின்றது. அதற்கும் காரணம் உண்டு. இருமணமும் ஒன்று சேர்ந்து சுபிட்சமாக வாழ வேண்டும் என்பதால் தான் திருமணம் என்று சொல்லப்படுகின்றன. திரு என்பதன் பெயர் லட்சுமி என்று அர்த்தம். இவர்கள் லட்சுமி கடாட்சத்துடன் வாழ வேண்டும் என்பதற்காகவே திருமணம் என்று சொல்லப்படுகின்றன. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் அங்கு ஜாதகம், ஜோசியம், சண்டை போன்றவற்றுக்கு இடமே இல்லை. கணவன் மனைவி இருவரும் சிவசக்தி போல் ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு இருவரும் விட்டு கொடுத்து செயல்பட்டால் மட்டுமே இவ்வுலகில் எதையும் சாதிக்க முடியும், எந்த ஒரு செயலையும் கடக்க முடியும். இதில் யாராவது ஒருவர் நான் சொல்வதை கேள் என்று சொன்னால் அங்கு எந்த ஒரு செயலாக இருந்தாலும் கடப்பதற்கு காலதாமதம் ஏற்படும் என்று சொல்லப்படுகின்றன. அதனால் காலம் பொன் போன்றது, கடந்துவிட்டால் திரும்பவும் கிடைக்காது. சிவசக்தி வாழ்ந்த புராணத்தை நாம் உணர்த்துகிறது ஆன்மீகம். ஒரு பழமொழி சொல்வார்கள், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் கணவன் அமைவதெல்லாம் கந்தப்பெருமான் கொடுத்த வரமாக கிடைக்கப்பெறுகின்றன. காரணம், மனைவியை நேசிக்கும் கணவர்களை விட மதுவை நேசிக்கும் கணவர்கள்தான் இங்கு அதிகம் பேர். அதனால் கந்தனை நம்பினால் காலத்தை மாற்றுவான், கணவரையும் மீட்டுத் தருவான். இது சத்தியமான வாழ்க்கையில் நமக்கு தெரிந்த இமய முதல் குமரி வரை எவ்வளவோ தெய்வீக ஸ்தலங்கள் உள்ளன. நாம் எல்லாவற்றுக்கும் பார்ப்பது என்பது மிகவும் அரிது. நம்மால் பார்க்க முடியுமா என்ற ஏக்கம் உள்ளவர்களும் பலர் உண்டு. நாம் வீடியோவில் பார்க்கின்றோம் மற்றும் தொலைக்காட்சியில் பார்க்கின்றோம். நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று வருந்தக்கூடாது. ஆனால் ஒரு சிலர் எல்லா இடத்திற்கும் ஆன்மீக யாத்திரை சென்றிருப்பார்கள். அவர்களை யார் என்று அடையாளம் தெரிந்து அவர்களிடம் ஆசீர்வாதம் மற்றும் வயதில் பெரியவராக இருந்தால் எல்லா இடத்திற்கும் சென்று வந்த பாதத்தை வணங்கினாலே நாம் சென்று வந்த பலன் கிடைக்கும் என்று அருளப்படுகின்றன. அப்பன் முருகன் அருளா சகலமும் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.
திசைக்கிரிய முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அறவிசைத்ததிர ஓடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே.
பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழிகாணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே.
தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அரு கடுத்திரவு பகற்றுணையதாகும். துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கொரு துணையாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே.
தலத்தில் உலகணத் தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்க்கமலகரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே.
பனைக்கை முகமடக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடு நிகழத்து முளை தெரிக்க வரமாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே.
சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்த இரு கடித்து.